மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யோனா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ரட்சிப்பு கர்த்தருடையதாயிருக்கிறது. சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம். ரட்சிப்பு கர்த்தருடையதாயிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை. வானத்திலும் பூமியிலும் அவராலே அல்லாமல் வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை என்று திட்டம் தெளிவாக வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி நடுக்கத்தோடும் பயத்தோடும் அந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்பட வேண்டியது, அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த ரட்சிப்பை குறித்து, இந்த பெரிதான ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலையற்றிருப்பீர்களே ஆனால் தேவ தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? எனவே என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறபடியாக முடிவு வரைக்கும் உங்களுடைய ரட்சிப்பை நீங்கள் காத்துக் கொள்ளுகிறதிலே பிரயாசப்படுங்கள். அற்ப காரியங்களுக்காக தேவ சமூகத்தை விட்டு விலகாதிருங்கள், அவரை விட்டு பின்வாங்காதிருங்கள், அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளாயிருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
எனவே அதே அதிகாரத்திலே 5ஆம் அதிகாரம், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது அவர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். இன்றைக்கு பாவத்தை விட்டும் பாவிகளை விட்டும் எழுந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் அவருடையவர்கள். அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் நம்மை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்வார்கள். அந்த ரட்சிப்பை நாம் கண்டடைய பிரயாசப்படுவோம். பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்திருப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு துணை இருந்து நம்மை நடத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.